இப்ப இந்த இடத்துல விதி மாறணும்னா ஒரு மனிதன் வந்து முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்பது சரணாகதி தத்துவம் என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இளம் வயதிலிருந்தே ஏதாவது ஒரு இறைவனை உறுதியாக கடைசி வரை பற்ற வேண்டும். அந்த இறைவனுடைய நாமம் தான் எழுந்திருக்கும் போதும் சரி, உறங்கும் பொழுதும் சரி, வழிபடும் பொழுதும் சரி, அன்றாடம் அவருக்குரிய தெய்வத்தை வழிபட்டா மட்டும்தான். வீட்டுடைய பூஜை அறை இருக்குன்னா அதுல உங்களுக்கு யாரு பிடித்தமான தெய்வமோ அந்த படத்தை மட்டுமே, ஒரு படத்தை மட்டுமே நீங்க பிரதானமாக வைக்கணும். இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, உலகத்துல எத்தனை கோவில் இருக்கோ அத்தனை படத்தையும் வச்சுக்கிறாங்க. தெளிவற்ற மனநிலை உள்ளவர்களுடைய தன்மை என்னன்னா, என் வீட்டுல எல்லாமே வச்சிருக்கேன், ஆனா பிரச்சனை மட்டும் குறையல, எல்லா தெய்வமும் எனக்கு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லா தெய்வமும் ஒன்றுதான்னா எல்லா தெய்வத்தையும் ஏன் பல வடிவாக வைத்திருக்கிறீங்க? இறைவன் பல வடிவானவன் தான். ஆனா ஒருவனை நீங்கள் நம்மளுடைய விதி மாறணும்னா kamadhenu வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்ப என்னன்னா, விதி ஒருவருக்கு குன்றி இருக்கிறதுன்னா குரு உச்சமடைகிற இடத்துக்கு தான் போகணும். குரு உச்சமடைகிற இடம் எதுன்னா kosalai.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் சிவகு சத்யசீலன் அவர்கள். சார் வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. வணக்கம்மா.
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த தலையெழுத்தே மாறல, நான் தொடர்ந்து கஷ்டத்திலேயே இருக்கேன், என்ன பண்றதுன்னே புரியல, இந்த மாதிரிதான் நிறைய பேர் மனசுக்குள்ள எழக்கூடிய ஒரு கேள்வி. இந்த தலையெழுத்தை மாற்றி அதை வந்து ஒரு வெற்றியின் பாதையில கொண்டு போறதுக்கு நம்ம என்ன மாதிரி ஒரு வழிபாட்டு முறைகள் செய்யலாம்?
ஓகேம்மா.
அதாவது இன்னும் ஈஸியா கேட்கணும்னா விதியே மாற்ற முடியுமா?
ஓகே, இப்போ நம்மளுடைய உடம்புல தலை என்பது ஒரே உறுப்பு, தலைக்குள் இருக்கக்கூடிய மூளையும் ஒரே உறுப்பு, ஆனா இரண்டு பகுதிகளாக பிரிந்திருக்கிறது.
உம் இடது மூளை
வலது மூளை, இடது மூளை, இப்படி வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆணுடைய உடல்ல பெண்மையும் இருக்கும், பெண்மையுடைய உடல்ல ஆணும் இருக்கும்.
ஆண்மையும் இருக்கும்.
இது வந்து யதார்த்தமான ஒரு உண்மை. இப்போ விதியை மாற்றக்கூடிய வீட்டின் வழிபாடு அப்படின்னு கேட்கும் பொழுது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம்.
உம்
இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து எண்ணற்ற தெய்வங்கள் இந்து மதத்துல இருக்குது.
ஆமாம்
எண்ணற்ற தெய்வங்கள் இந்து மதத்தில் இருந்தாலும் இந்த இடத்துல அடையக்கூடிய வழி ஒன்றுதான், ஒரே இறைவன் ஒருவன் தான், ஆகாயம் ஒன்றுதானே.
ஆமாம்,
இந்த இடத்துல ஆகாயம் பலவிதமாக இல்லை, ஊருக்கு ஊரு மாறி இருக்குமே தவிர ஆகாயம் என்பது என்ன, ஒன்றுதான்.
ஒன்றுதான்,
ஒரு ஊர்ல மழை பொழியும், ஒரு ஊர்ல வெயில் அடிக்கும், ஆனா ரெண்டையுமே செய்ய வைக்கிறது எது? ஆகாயம் தான்.
ஆகாயம்தான்.
இப்ப இந்த இடத்துல விதி மாறணும்னா ஒரு மனிதன் வந்து முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்பது சரணாகதி தத்துவம் என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இளம் வயதிலிருந்தே ஏதாவது ஒரு இறைவனை உறுதியாக கடைசி வரை பற்ற வேண்டும். அந்த இறைவனுடைய நாமம் தான் எழுந்திருக்கும் போதும் சரி, உறங்கும் பொழுதும் சரி, வழிபடும் பொழுதும் சரி, அன்றாடம் அவருக்குரிய தெய்வத்தை வழிபட்டா மட்டும்தான் கண்டிப்பா நல்லா இருக்க முடியும். இதை நம்ம ஜாதகத்தை பார்த்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கே தெரியும் நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டு என்ன பலன் நடந்துச்சுன்னு தெரியும். அதையே அவர்கள் இஷ்ட தெய்வமாக வைத்துக் கொள்வதல் நன்று. ஆனா சரணாகதி தத்துவம் என்னன்னா எல்லாம் நீயே, எல்லாம் இந்த இடத்துல என்ன நீயே, உன்னிடத்தில் முழுமையாக என்னை என்ன பண்ணிட்டேன்னா ஒப்படைச்சிட்ட.
நீயே.
இதுக்கு பிறகு உன்னை வழிபடுறது மட்டும்தான் எனக்கு வேலை. என்னுடைய எண்ணத்தை பொறுத்து எது எனக்கு தேவையோ அது எல்லாத்தையுமே நீ மட்டுமே கொடுத்தாக வேண்டும் என்பதுதான் சரணாகதியினுடைய தத்துவம். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வீட்டோடைய பூஜை அறை, ஏன்னா வீட்டுல எப்படி விதியை மாத்தலான்றதுதான் கேள்வி.
கண்டிப்பாக.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா, ஒரு வீட்டோடைய பூஜை அறை இருக்குன்னா அதுல உங்களுக்கு யாரு பிடித்தமான தெய்வமோ அந்த படத்தை மட்டுமே, ஒரு படத்தை மட்டுமே நீங்க பிரதானமாக வைக்கணும். இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, உலகத்துல எத்தனை கோவில் இருக்கோ அத்தனை படத்தையும் வச்சுக்கிறாங்க
ம். சில பேர் வந்து ஒரு ரூமே வந்து சுவாமி படம் வச்சிருப்பாங்க.
இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டணும், எந்த தெய்வம் நம்ம பிரார்த்தனையை பலிக்க வச்சதுன்னே ஒரு கன்ஃபியூஸ் வருமா வராதா?
ம். ஆமா, கண்டிப்பாக.
அப்ப அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் போது நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடுவீங்க? என்னை பொறுத்தளவுல தெளிவுடைய மனம் எது அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க யாரை கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் முருகனை அழைப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அது அவரை மட்டுமே வழிபடுகிறார்.
ம்.
அதனால வந்து கண்டிப்பா அவருக்கு என்ன பண்ணுதுன்னா ஆபத்து வரும்பொழுதெல்லாம் வந்து உதவி செய்வார் என்பது அவருடைய தெளிவான மனநிலை. தெளிவற்ற மனநிலை உள்ளவருடைய தன்மை என்னன்னா, என் வீட்டுல எல்லாமே வச்சிருக்கேன் ஆனா பிரச்சனை மட்டும் குறையல, எல்லா தெய்வமும் எனக்கு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லா தெய்வமும் ஒன்றுதான்னா எல்லா தெய்வத்தையும் ஏன் பல வடிவாக வைத்திருக்கிறீங்க? இறைவன் பல வடிவானவன் தான், ஆனா ஒருவனை நீங்கள் பல வடிவாக பார்க்கலாம் இல்லையா?
ம்.
ஆனா அது வீட்டுல பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இயற்கையில பல வடிவாக அவர் இருக்கிறார்.
ம்.
அப்ப என்னன்னா, இறைவனை ஒரே ஒரு முகமாக வைத்து வழிபடுவதே நன்று. இதுல உங்களுக்கு எவ்வளவு நல்ல பலன் இருக்கு தெரியுமா? ஒரே ஒரு தீபம் தான் போடுவீங்க, அழகா ஒரே ஒரு மாலை தான் போடுவீங்க, அழகா பொறுமையாக பூஜை செய்வீங்க.
ஆமா. ஆமா.
வேற எந்த வேலை இருந்தாலும் இதற்கு இருபது நிமிடம் தான், இது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு பராமரிக்க முடியலையேன்னு பெருமூச்சு விட மாட்டீங்க.
ஆமா.
இது எல்லாமே ஒரு வீட்டுல ஒரு இறைவனுடைய படத்தை மட்டும் வைத்து வழிபடுவது நன்மையை அளித்தே தீரும்.
தீரும். ம்.
இப்ப மகாலட்சுமின்ற பிம்பம் இருக்கு இல்லையா, அதை எவ்வளவு வேணாலும் நீங்க வச்சுக்கலாம்.
ம்.
அதை ஹால்ல வச்சுக்கலாம், பெட்ரூம்ல வச்சுக்கலாம், சமையல் அறையில வச்சுக்கலாம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம்.
ம். ம்.
மகாலட்சுமிக்கு வந்து இதுதான் விதின்றதே கிடையாது. ஏன்னா வீடே அவளுடைய இருப்பிடம்.
ம்.
அதனால எல்லாமே மகாலட்சுமி இடத்துல இருக்கலாம். என்ன பொறுத்தளவுல இறைவனுடைய இந்த சரணாகதி தத்துவத்தை அனைவருமே வீட்டோடைய பூஜை அறை வழிபாட்டுல முக்கியமா எடுத்துக்கணும்ன்றது மொத விஷயம்.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒரு வீடுன்னா மனம் கமழ இருக்க வேண்டும். இந்த வாசனை தன்மை இல்லைன்னாலே அங்கு அன்பு வளராதுன்னு ஸ்ரீ சுக்தம் சொல்லுது.
ம்.
எந்த வீட்டுல வாசனை குன்றி இருக்கிறதோ, சமையல் அறைனா சமையல் அறையில சமைக்கக்கூடிய வாசனை வரணும்.
ம். ஆமாம்.
அதே போல வரவேற்பு அறைனா வரவேற்பு அறையில நல்ல மலர்களுடைய வாசனை வரணும்.
ம்.
பூஜை அறைனா மங்கள பொருளுடைய வாசனை வரணும்.
ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி
ஆஹ் படுக்கை அறைனா நல்ல துணிகளுடைய நல்ல மலர்களுடைய வாசனை படுக்கை அறையில வரணும்.
வாசனை வரணும்.
இந்த வாசனை தன்மை எங்க இருக்கிறதோ அங்கு அவனுடைய மனம் தெளிவடைகிறதுன்னு அர்த்தம். அப்ப என்னன்னா உங்க வீட்டுல எப்பொழுதுமே நீங்க என்ன பண்ணணும்னா வாசனை குறையாத நறுமணங்களை என்ன பண்ணணும், பரப்பிக்கிட்டே இருக்கணும்.
வச்சிருக்கணும்.
இதன் மூலம் கண்டிப்பாக உங்களுடைய விதியில் ஒரு படி உயர்வதை கட்டாயமா நீங்க பாப்பீங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், ஒரு வீட்டில் கட்டாயமாக அனைவரும் வைத்திருக்க வேண்டிய விக்கிரகமாக இருப்பது kamadhenu சிலை. kamadhenu அதை நீங்க ஐம்பொன்னுலையும் வச்சுக்கலாம், வெள்ளியிலையும் வச்சுக்கலாம், தங்கத்தில் தகுதி உள்ளவர் வைத்துக் கொள்ளலாம்.
kamadhenu சிலை. ம். ம். ம்.
இந்த kamadhenuவை நாம விக்கிரக வடிவில் வழிபட நிச்சயமா நமக்கு நல்ல பலன் உண்டு. நம்மளுடைய விதி மாறணும்னா kamadhenu வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
ம்.
அப்ப என்னன்னா விதி ஒருவருக்கு குன்றி இருக்கிறதுன்னா குரு உச்சமடைகிற இடத்துக்கு தான் போகணும். குரு உச்சமடைகிற இடம் எதுன்னா kosalai.
ஆமா.
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு எல்லாருமே kosalai வீட்டுல வைக்க முடியுமானா கிடையாது.
kosalai. ஆ, ஆமாம். முடியாது. ஆ.
ஆனா கோசாலைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் பசுக்களுக்கெல்லாம் நீங்க உணவு கொடுக்கும் பொழுது உங்க கர்மாவை அனைத்தையுமே அது செரிச்சிடுது. இப்போ நல்ல பலன் இருக்க வீட்டுக்கு தான் முதலமைச்சர் வருவாரு.
ஆமா.
நல்ல உயர்ந்த பலன் இருக்கிற இடத்துக்கு தான் உலகத்துல உள்ள எல்லா பெரிய ஆட்களுமே வருவாங்க.
ஆமா.
அவங்க தகுதி எங்க இருக்கோ அங்கதானே வருவாங்க, அங்கதானே வந்து விருந்தோம்பல் செய்வாங்க, அங்கதானே வந்து கை நினைப்பாங்க.
நிச்சயமா.
இப்படி இந்த எல்லா தேவர்களும் ஒரு பசுவோட உடம்புல இருக்கு.
ம்.
அப்போ ஒரு கைப்பிடி உணவை நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க எல்லாத்துக்குமே இதை போய் சேருமா சேராதா?
நிச்சயமாக சரி.
அப்ப நம்ம வீட்டுக்கு இறைவன் வல்ல, sivan வல்ல, parvathy வல்ல அப்படின்னு நினைக்கும் பொழுது இறைவனுக்கு நேரடியாக நீங்க சாப்பாடு ஊட்டுறதுக்குன்னு ஒரு வழி இருக்குன்னா அது kamadhenu வழிபாடு மட்டும்தான். அப்போ அந்த கோசாலையில போயிட்டு நீங்க உணவு கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்க பாவங்கள் அனைத்தும் விலகும். உங்கள் விதி என்பது நிச்சயமாக மாறும். நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ kamadhenuவுக்கு கொடுத்த அடுத்த கணமே உங்களுக்கு கிடைக்கும். அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கடன் பட்டவர்கள் ஆகிட்டாங்க இல்லையா சாப்பிட்ட உடனே. இன்னைக்கு எந்த இடத்துல கை நினைக்கிறோமோ அன்னையில இருந்து நம்ம கடன் பட்டவர்கள்.
ஆமாம், ஆமாம். நிச்சயமா.
அப்ப இந்த இடத்துல
நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் போய் இன்னொருத்தவங்க வீட்டுல சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அப்ப என்னன்னா அந்த உணவுக்கு வந்து கண்டிப்பா கடன் உண்டு. அப்ப கோமாதாவுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா தேவர்களுக்கே கொடுத்ததுக்கு சமம்.
ம். நன்றி.
அப்ப கொடுத்ததுக்கு அவங்க நமக்கு என்ன பண்ணியாகணும், செய்தாக வேண்டும்.
நன்றியோட நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். ம்.
அப்போ இதை ஃபாலோ பண்ணும் பொழுதும் விதி என்பது மாறும்.
ம்.
அப்போ ஒரு வீட்டுல வந்து விதி மாறணும்னா ஒரே இறைவன், சரணாகதி தத்துவம், வீடு முழுவதும் மனம் கமழ இருக்க வேண்டும். அதே போல தன் வாழ்வியலில் ஒரு கோசாலைக்கு ஒரு நல்ல உறுப்பினராக, ஒரு நல்ல பக்தனாக இருந்து கோ அனைத்தையும் நாம் பராமரிக்க வேண்டும். கோ என்றால் மன்னன் என்ற பொருள், அரசன் என்ற பொருள். அந்த வாழ்வு கிடைக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணாலே போதுமா?
அருமையா சொல்லியிருக்கீங்க. அதாவது வந்து தலையெழுத்தை மாற்றத்துக்கு கோவில் கோவிலா நீங்க போக வேண்டாம். வீட்டுல இருக்கிற சிம்பிளான விஷயத்தை மாத்தி ஒரு கோமாதா வழிபாடும் ஒரு kosalai க்கு உணவளிக்கிறது மூலமாவே நம்மளுடைய தலையெழுத்தை மாத்தி ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா,
அருமையான அழகான பதிவு சார். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
நன்றி சார்.
வெற்றிவேல் முருகா. நல்லது.